திறமை என்பது விடாமுயற்சி மற்றும் கடின உழைப்பை விட சிறந்ததா? அது எப்படி வேலை செய்கிறது? நேரம்தான் எல்லாமேவா? திறமை உங்களுக்கு வேகத்தை கொடுக்கும், ஆனால் நேரம்தான் உங்களுக்கு முடிவுகளை தரும். புத்திசாலியான மாணவன் ஒருவன் இந்த பாடத்தை ஏன் தாமதமாக கற்றுக்கொண்டான் என்பது இங்கே. மார்க்கஸ் தனது பொறியியல் வகுப்பில் மிகவும் புத்திசாலியானவன். கடினமான பிரச்சனைகளை அவனால் விரைவாக முடிக்க முடிந்தது. அதனால் சீக்கிரம் தொடங்க வேண்டிய அவசியத்தை அவன் உணரவில்லை. அவன் தனக்குத்தானே சொல்லிக்கொண்டான், நான் அடுத்த வாரம் என் ப்ராஜெக்டை தொடங்குவேன். அவன் தன் வேலையை தள்ளி போட்டுக்கொண்டே இருந்தான். ஒவ்வொரு நாளும் மார்க்கஸ் நான் நாளை தொடங்குவேன் என்று சொன்னான். அதே நேரத்தில் அவனது வகுப்பு தோழர்கள் தங்கள் ப்ராஜெக்டுகளில் வேலை செய்து உருவாக்கி சோதித்து பார்த்தார்கள். இன்னும் மூன்று நாட்களே இருந்த நிலையில் மார்க்கஸ் இறுதியாக தொடங்கினான். ஆனால் விஷயங்கள் தவறாக போயின. அவனது த்ரீ டி பிரிண்டர் பழுதடைந்தது. அவனது கோட் முழுவதும் பிழைகள் நிறைந்திருந்தன. மேலும் சில பாகங்கள் காணவில்லை. அதே நேரத்தில் சீக்கிரம் தொடங்கிய அவனது வகுப்பு தோழி ஜென்னி தன் பிரச்சனைகளை அமைதியாக சரி செய்தாள். அவள் புதிய பாகங்களை ஆர்டர் செய்தாள், தன் கோடை சரி செய்தாள், மேலும் தன் ப்ராஜெக்டை மேம்படுத்திக் கொண்டே இருந்தாள். மார்க்கஸ் பாதியிலேயே முடிந்த ப்ராஜெக்டை சமர்ப்பித்தான். ஜென்னி விருதை வென்றாள். விரைவில் ஒரு அற்புதமான வேலைவாய்ப்பையும் பெற்றாள். மார்க்கஸ் எப்போதும் விரும்பிய வேலை அது. ஐந்து வருடங்களுக்குப் பிறகு மார்க்கஸ் ஒரு சாதாரண அலுவலகத்தில் ஜென்னியின் தொழில்நுட்ப நிறுவனத்தின் செய்திகளை பார்த்துக் கொண்டிருக்கிறான். காத்திருந்தது தனக்கு சாத்தியமானதை எப்படி இழக்க செய்தது என்று அவன் யோசிக்கிறான். சரியான நேரத்தில் செயல்படாவிட்டால் திறமை வீணாகிவிடும். தள்ளிப்போடுதல் மேதைகளின் கல்லறை. தொடங்குவதற்கு சரியான தருணத்திற்காக நீங்கள் காத்திருந்தால் என்ன பெரிய விஷயங்களை நீங்கள் இழக்க நேரிடும்.